Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். நாம இப்ப எங்க இருக்கோம்னு பாத்துட்டீங்கன்னா ரேஸ்கோர்ஸ் பகுதியில இருந்து தான் பேசிக்கிட்டு இருக்கோம். இங்க ஒரு முக்கியமான ஒரு மனிதரை நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். பொதுவாகவே வந்து பறவைகளுக்கு உணவு அளிக்கிறது அப்படின்னா எல்லார் வீடுகளில் கொஞ்சம் தானியம் வச்சு கொஞ்சம் சாப்பாடு இல்லாட்டி தண்ணி இதெல்லாம் வச்சு பார்த்துருப்போம். ஆனா இங்க ஒரு பறவையே வந்து அந்த மனிதர்கிட்ட எனக்கு சாப்பாடு கொடு, தண்ணி கொடுன்னு கேட்டு வாங்கி அது கையில வச்சாதான் சாப்பிடுன்னு சொல்லி வாங்கி சாப்பிட்டு போகுதுங்க. உடனே இது அது என்ன பறவை, ஏதோ கிளி புறா மயிலா இருக்குமோ அப்படின்னு நீங்க நினைக்கலாம். எதுவும் இல்லைங்க, காகம் தான் அந்த பறவை. காகத்தை பொதுவாகவே வந்து இயற்கையின் துப்புரவாளர் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட ஒரு துப்புரவாளரா சொல்லக்கூடிய ஒரு காகம், ஒரு துப்புரவாளரா நம்ம ஊரை சுத்தம் பண்ற ஒரு புனிதமான வேலை செய்யக்கூடிய ஒரு துப்புரவாளர்கிட்டயே வந்து தன்னுடைய ஆஹ் பசிக்காக உணவு வாங்கி போட்டு வாங்கி சாப்பிட்டு போறதை வந்து இங்க இருக்கிற நிறைய மக்களை வந்து நெகிழ்வடைய செய்து, சரி வாங்க இந்த அவங்களுக்குள்ள இந்த பந்தம் எப்படி உருவானது, இது எப்படி நீடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கறத அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நான் வந்து இந்த துப்புரவு பணி வந்து பதினெட்டு வருஷம் ஆச்சுங்க. பதினெட்டு வருஷமா வேலை செஞ்சுருக்கேன். இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு கு வந்துச்சுங்க, ஒரு சின்ன ஒரு குஞ்சு மாதிரி வந்துச்சு. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி கொடுத்து பழக்கினேன். அது கரெக்டாக ஒரு ஒம்பது மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே பதினோரு மணி வரைக்கும் எங்கேனாலும் கூட வந்து தானாக என்கிட்ட வந்து நின்றுக்குங்க. வந்து வண்டி மேலே நிற்கும். நான் இந்த மிச்சரு முறுக்கு அது இதெல்லாம் எடுத்து போட்டோன்னா சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு போயிருங்க. அப்புறம் போயிடுச்சேன்னா திரும்பி நான் வண்டி எடுத்து டூ வீலர் எடுத்து கைங்களை கழுவிட்டு வரும்போது பார்த்தா திரும்பி மறுபடியும் என் வண்டி சா பார்த்தேன்னா என்னை பார்த்தா ஓடி வந்து மேலே செவுத்து மேலே நின்று கத்திட்டு இருக்கேன். நான் ஏதோ ஒன்று வாங்கிட்டு வந்து ஏதோ ஒன்று கொண்டாந்து போட்டு போயிடுவேங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதமாகவே பழக்கமாகி போச்சுங்க. நல்லா காக்கா வந்து எப்போ வேணாலும் சரி, எந்த நேரமானாலும் பார்த்தா ஓடி வந்துடுங்க. அந்த காக்கா வந்து நம்மளுக்கு கொத்தாது, ஒன்றும் செய்யாதுங்க. அந்த மூக்கில் ஏதோ முடி கிடி போய் சிக்கினாலும் கூட நான் எடுத்து விட்டாலும் ஒன்றும் பண்ணாதுங்க. சாப்பிடும்போது அது பாட்டில் வரும், சாப்பிட்டு அது குட்டி ஒன்று போட்டிருந்தது. அது குட்டிக்கு கொண்டு போய் நான் அங்கிட்ட இருந்து வாங்கிட்டு போய் அந்த குட்டிக்கு கொடுத்துட்டு இப்போ அந்த குட்டி கொஞ்சம் பெருசாகி அது கூடயே வருது. ஆனால் அது கீழே இறங்குறது இல்லை. அவங்க அம்மா தான் இறங்கி இங்கேருந்து வாங்கிட்டு போய் வாயில கவ்வி அது கொண்டு போய் கொடுத்துருங்க. கொடுத்தா சாப்பிட்டு அவங்க ரெண்டு பேரும் போயிடுவாங்க. பார்த்தா இந்த இபி ஆஃபீஸ் இந்த மரத்தடியிலேயே தான் சுற்றிட்டு இருக்குங்க. ராமுன்னு கூப்பிட்டாலே சும்மா அப்படியே வந்துருங்க. அப்படின்னா ஒரு விசில் விசில் போட்டோம்னா தானாக ஓடி வந்துருங்க. அதுக்கு ஒரு அடியாளம் வச்சிருக்குறேங்க அந்த காக்காவுக்கு. அந்த கண் ஓரத்தில் கொஞ்சம் ஒரு சின்ன க முடி மாதிரி அது. அந்த காக்கா வந்துச்சுன்னா அந்த காக்காக்கு நமக்கு தெரியுங்க, ஓ இதுதான் நம்ம கிட்ட வர்ற காக்கான்னு. அதே மாதிரி வேற காக்காலாம் வந்துச்சுன்னா அது பார்க்க நிக் நிற்காதுங்க, ஓடிடும். யாராச்சும் ஆளுங்க வந்து நம்மகிட்ட பேசினாலும் ஓடிடுங்க. ஆனால் இந்த காக்கா வந்து தைரியமாக நிற்கும். அதே மாதிரி யாராச்சும் நான் கொடுக்க சொல்லி கொடுத்தாங்கனால அந்த காக்கி யூனிஃபார்மை பார்த்தா அது நின்றுக்கோங்க, பேசாமல் நின்றுக்கன்னா என் வண்டிக்கிட்ட வந்து நின்று வேலை செய்கிற ஆளுங்கன்னா பேசாமல் இருந்துக்க, ஒன்றும் செய்யல போகாது. இந்த கலர் யூனிஃபார்மோட வந்தாங்கன்னா ஓடிடுங்க. அது என் வண்டியை வந்து நான் இப்படி பா இப்படி இப்படி போகும்போது இப்படி வரும்போது வந்தோன்னா அது எப்படியோ ஏதோ ஒரு பறந்து இருந்து நேராக ஆங்கிள் மேலே வந்து உட்காந்துக்கோங்க. சரி வாடா தம்பி அங்கே போகலாம் அப்படின்னா அப்படியே பின்னாடியே வருங்க. பின்னாடியே வந்தேன்னா உட்காரு கொஞ்ச நேரம். சரி உள்ளே போயிட்டு வெளியே வந்தால் மேலே உட்காந்துருக்கு, கா கான்னு கத்துங்க, சும்மா சவுண்டு விடுங்க. ரொம்ப சவுண்டு விடு. நானே யார் இருறா தம்பி இருறா வர வர உள்ளே போயிட்டு வரான்ட்டு உள்ளே போனானே யாரோ ஏதோ மிச்சர் முறுக்கு கிறுக்கு ஏதோ பேக்கெட் இருந்தால் எடுத்து வந்து போடுவோம். நானும் காசு கொடுத்து வாங்கி வந்து போடுவோம். அது சாப்பிடுங்க. நம்மளுக்கு ஒரு புண்ணியமான நினச்சிக்கிறதுங்க, இது நம்மளுக்கு ஒரு பாக்கியம். சரி நம்ம அப்பாவே வந்த மாதிரி அம்மா வந்த மாதிரி நினச்சிட்டு முன்னோர்கள் நினச்சிட்டு அது அப்படியே பழக்கமாகி ரொம்ப பேர் இங்கே கேட்டாங்க ரேஸ் கோர்ஸில். கொஞ்சம் முதல்ல கடிச்சு கடிச்சு தின்னுக்கோங்க. அப்புறம் ரெண்டாவது கொஞ்சம் வலிய வலிய மாதிரி தெரியுங்க அதுக்கு. அப்புறம் நம்ம ஊற வச்சு போட்டோம்னா கவு கவுன்னு எடுத்து வாயில கவ்வி கொண்டு போய் குட்டி கொண்டு போய் கொடுத்துருங்க. அதை ஈரமாச்சுன்னா கொஞ்சம் நவுத்து போயிருக்கும். அது கொஞ்சம் வாயில அடக்கிடலாங்க. வாயில அடக்கிட்டு நான் க வாயை கூட பிடிப்பாங்க. ஆனால் வாயை பிடிக்க கொடுங்க, அடக்கி வச்சுட்டு நேராக போய் குட்டி அப்படியே வந்துச்சு பார்த்தீங்களா, ஒரு காக்கா இன்னொரு காக்கா கூட இந்த காக்கா குடிச்சு இல்லைங்க, இந்த எடுத்துட்டு போய் அதே மாதிரி தாங்க வாய் ரொம்ப அள்ளிட்டு போய் கொடுத்துருங்க. அப்புறம் அதே மாதிரி எடுத்துட்டு போய் போய் ரெண்டு மூணு தடவை போய் ஏதோ ஒரு உட்கார மரத்தில் போய் வச்சுட்டு வச்சுட்டு ஓடி வந்துருங்க. தயவு செஞ்சு மக்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிறேங்க, விலங்குகள்ங்கிறது வந்து எல்லாமே விலங்குகள் தாங்க. இந்த பறவைக காக்கா குஞ்சுக அதுக்கு இதுக வந்துச்சான்னா பறக்கிற பறவைகள் இருந்தானா அதுக்கு ஒரு வீட்டு மேலே கொஞ்சம் ஏதோ காகத்துக்கான்னு சொல்லி ஏதோ ஒன்று வச்சிங்கன்னா எல்லா மிருகம் வந்து எடுத்து சாப்பிடுங்க. அதுக்கு நம்மளுக்கு செஞ்சது ஒரு பாக்கியமாக இருக்குது. ஏன்னா அது வாய் விட்டு கேட்காது, அது மேலே நின்று கத்து, என்னடா காக்கா கத்துது கெட்ட சோகம்னு நினைக்காதீங்க. அது காக்கா வந்து பசிக்க வேண்டியதாக வீட்டுக்கு மேலே வந்து நின்று கத்துது. அது தயவு செஞ்சு மக்களை பார்த்து வீட்டு மேலே சோறு கொஞ்சம் தண்ணி ஒரு டப்பாவில் வச்சிட்டிங்கன்னா அது சாப்பிட்டு போச்சுன்னா நம்மளுக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்கும், ஒரு புண்ணியமாக நம்மளுக்கு. இது ரொம்ப நன்றிங்க.